உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு உயிருள்ள எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும், விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நன்றி பாராட்டுதல் என்பது ஒரு அவசியமான ஒன்றா? நன்றி பாராட்டு என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு உற்சாகத்தை தருமா? எப்படி நன்றி உணர்வு இருக்குல்ல, நன்றி அப்படிங்கிற வார்த்தை ஒரு மனிதனை அடுத்தடுத்த இடத்துக்கு வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லுமா, அல்லது அவர்களை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லுமா? ஆக மொத்தத்துல நன்றி பாராட்டு என்பது இந்த உலகத்துல ஒரு பிறந்த குழந்தையா இருந்தா கூட, வயதானவர்களாக இருந்தாலும் கூட, நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு எல்லையே கிடையாது, ஒரு அளவே கிடையாது. என்னைக்கு ஒரு மனிதர் நன்றி உணர்வோடு மற்றவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறாரோ அப்பொழுதே அவருடைய வளர்ச்சியும் கொஞ்சம் கொஞ்சமா மேல வரும். ஸோ இன்னைக்கு நன்றி பாராட்டுதல் என்பது இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று, ஒவ்வொரு மனிதருக்குள் உள்ள திறமைகளை வெளிக்கொண்டு வந்து உற்சாகப்படுத்துவது என்பது அது ஒரு அர்ப்பணிப்பு, அது ஒரு ஆசிரியரின் கடமை. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு ஆசிரியர் தான். அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இப்போ பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, எப்பொழுது ஒருவருடைய திறமைகளை ஆராய்ந்து கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அவர்களை ஊக்குவித்து கொண்டு உற்சாகப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். ஒரு பாராட்டு என்பது மனிதனால் கொடுக்கப்படுவது ஒன்று. வேற யாராவது சொல்லுவாங்களா? ஒருவரை ஒருவரிடம் நான் ஒரு ஏதோ ஒரு பொருளை எதிர்பார்க்கிறோம், அது பினான்சியலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம எத்தனை பேர் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கிறோம். ஆக மொத்தத்துல மனிதர்களால் கொடுக்கப்பட்டது என்பது நன்றி. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தருமே ஒரு நன்றி உணர்வோடு இருக்கலாம். தம்பி வெரி குட், வெரி குட், சபாஸ் சபாஸ், இப்படி ஒரு உற்சாகப்படுத்தணும்.
ஒரு பள்ளியினுடைய வகுப்பறையில் ஒரு ஆசிரியர், தம்பி very good very good very good very good very good இப்படி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து ஒரு பாராட்டு தெரிவிச்சு அப்படின்னா அந்த மாணவனுடைய வாழ்க்கையும் மிக பிரகாசமாக போகும். அந்த மாணவனுடைய எதிர்காலம் என்பது வேற லெவலா போகும். அதுபோல ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறீங்க, எப்போதுமே அருகாமையில் இருக்கிறவங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். தம்பி very good very good very good, ah very good very good, okay thank you, இப்படி ஒரு உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அந்த சூழல் என்பது ஒரு ஆரோக்கியமான சூழலா போகும். பக்கத்துல உள்ளவங்களை மட்டும் நீங்க பாராட்டணும் நன்றி சொல்லணுங்கிறது இல்லைங்க, நமக்கு நாமே சொல்லிக்கலாங்க. ஆ தம்பி வெரி குட்ரா வெரி குட்ரா. நம்மளே ஒரு காரியம் செய்யறோம், ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களே, மற்றவங்க தான் பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய இடங்களை பார்த்தா பிரச்சனை வர்றதுக்கான மூல காரணம், நான் நல்லா வேலை பார்க்குறேன், ஆனா என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் சீண்ட கூட மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த மனத்தாட்டு வருது இல்ல, அந்த மனசுக்குள்ள ஒரு எண்ணம் உருவாகுது இல்ல, அப்பவே அவருடைய முயற்சி அவர்களுடைய ஆர்வம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருது. மற்றவங்க பாராட்டிட்டு என்னங்க, தம்பி தங்கராஜ் நீ இந்த நல்லா பார்க்குற வேலை, நமக்கு நாமே இப்படி தட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களே, அது ஒரு சந்தோஷங்க. மற்றவங்க தான் பாராட்டி மற்றவங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காம எப்ப நமக்கு நாமே ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சாதாரணமாக நீ காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, ஆ தம்பி நீ எந்திரிச்சிட்ட, okay very good very good. நமக்கு நாமே இப்படி உற்சாகப்படுத்திக்கணும். ஒரு சின்ன சின்ன செயல்ல, ஒரு சின்ன சின்ன வேலையினுடைய ஆர்வத்தை, ஆ ரைட் தம்பி நீ கரெக்டாக ஸ்கூலுக்கு கிளம்பிட்ட, ஓகே ஆ அப்படின்னு ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம சின்ன சின்ன செயல்கள் செய்கிறோம் பாருங்க, அப்பவே நம்மளை நாம ஊக்கப்படுத்திக்கணும், நம்மளை நாமே உற்சாகப்படுத்திக்கணும். பாருங்க, ஒரு விஜய் சார் ஒரு படம் சொ வசனம் ஒன்று சொல்லுவார், all is well, all is well, all is well. இது போல தாங்க நமக்கு நாமே உற்சாகப்படுத்திக்கிட்டாலும் சரி, நமக்கு நாமே ஒரு நன்றி சொல்லிக்கிட்டாலும் சரி, நமக்கு நாமே ஒரு பாராட்டு தெரிவிச்சிட்டாலும் சரி, அது நம்மளுடைய வளர்ச்சியை எப்பவுமே உற்சாகப்படுத்தும். எப்போ நம்ம அது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டோமோ, எப்போ அது மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டோமோ, கண்டிப்பா நம்ம மற்றவர்களை ஊக்கப்படுத்துவதான் செய்யும். எப்பவுமே அந்த நல்ல எண்ணங்களை கொண்டுட்டு போனோம் அப்படின்னா மற்றவங்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே தான் இருப்போம், மற்றவர்களிடம் ஒரு உற்சாகப்படுத்திக்கிட்டு தான் இருப்போம். அது அவர்களுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமைய இதுவும் சிறப்பாக ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.
நீங்க ஒவ்வொரு நாளும் எத்தனை பேருக்கு ஒரு நன்றி உணர்வோட இருக்கிறோம், எத்தனை பேரை பாராட்டுறோம், நமக்கு நாமே எத்தனை பாராட்டு நம்ம தெரிவிச்சுக்கிறோம் நினைச்சு பாருங்க. அப்படி தெரிவிச்சா எப்படி இருக்கும்? அந்த சூழல் எப்படி இருக்கும்? அதனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருக்கும்? நினைச்சு பாருங்க ஒரு நிமிஷம். ஸோ நீங்க இது மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையும் மிக பிரகாசமாக போகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
This video sponsored by buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.